யூடியூப் ஸ்டார்ட் அப் பிசினஸ், உங்கள் கேமராவுக்கு முன்னால் ஒரு கோடிக்கான வாய்ப்பு. Part 3, YouTube creators guide. நீங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா உங்க மைண்ட் வாய்ஸ் உடனே என்ன சொல்லும்? ஏ, ஏற்கனவே சமையல் பண்ண 1000 பேர் இருக்காங்க, டெக்னாலஜி பத்தி பேச லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, நீ போய் என்னத்த புதுசா புரட்சி பண்ண போற? இப்படிதானே கேக்குது. சாரி பாஸ், நீங்க குதிரைக்கு முன்னாடி வண்டியை கட்டி ஓட்ட பாக்குறீங்க. ஐடியா முக்கியம் இல்ல, பிரச்சனை தான் முக்கியம். இந்த உலகத்துல எப்ப ஒருத்தருக்கு ஒரு சிக்கல் வருதோ அங்கதான் ஒரு பிசினஸுக்கான வாய்ப்பு பிறக்குது. ரியல் எஸ்டேட்ல ஒரு வீடு வாங்க போறப்போ நீங்க பட்ட அவஸ்தைக்கும் நீங்க ஆரம்பிக்க போற யூடியூப் சேனலுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அந்த சின்ன ஸ்பார்க் தான் உங்களை அடுத்த மிஸ்டர் பீஸ்ட் ஆக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, யூடியூப் உலகத்தோட அடுத்த பெரிய பிராண்ட எப்படி தூள் கிளப்ப போறோம்னு பாப்போம். யூடியூப் ஸ்டார்ட் அப் வீடியோனா சும்மாவா? இது ஒரு சாம்ராஜ்யம். இன்னைக்கு யூடியூப்ங்கிறது வெறும் டான்ஸ் ஆடுறதுக்கோ இல்ல மத்தவங்க போடுற பிராங்க் வீடியோவை பார்த்து சிரிக்கிறதுக்கோ மட்டும் இல்ல. இது ஒரு பிரம்மாண்டமான பிசினஸ் தளம். இந்தியாவோட குக்கிராமத்துல இருக்கிற பையன் கூட இன்னைக்கு அமெரிக்கால இருக்கிற ஒருத்தருக்கு கண்டென்ட் வித்துட்டு இருக்கான். பல கோடி ரூபாய் முதலீடு தேவைப்படுற பிசினஸை விட ஒரு ஸ்மார்ட் போனும் ஒரு நல்ல மூளையும் இருந்தா போதும், நீங்க ஒரு ஸ்டார்ட் அப் அதிபர் ஆகிடலாம். ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட். பல பேரு எல்லாரும் பண்றாங்களேன்னு நானும் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சு 10 வீடியோ போட்டுட்டு வியூஸ் வரலையேன்னு மூலையில உட்காந்துடுறாங்க. ஏன் தெரியுமா? அவங்க ஐடியாவை விளம்பரம் கொடுத்து தேடுறாங்க. ஆனா ஐடியா உங்க கண்ணு முன்னாடி நீங்க தினமும் திட்டுற சில விஷயங்களுக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கு. 1. ஐடியாக்களை தேடாதீர்கள், கஷ்டங்களை நோட்டம் விடுங்கள். ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னா ரூம் போட்டு யோசிக்க கூடாது. மக்கள் எங்க ஐயோ முடியலையேன்னு கத்துறாங்களோ அங்க நிக்கணும். ரியல் எஸ்டேட்ல ஒருத்தன் லோன் எடுக்கும்போது ஏன் கஷ்டப்படுறான்னு யோசிச்சா அங்க ஒரு பிசினஸ் இருக்கு. அதே போல யூடியூப்ல கண்டென்ட் தேடுறப்போ மக்கள் எப்போ டென்ஷன் ஆகுறாங்கன்னு பாருங்க. மக்கள், அதாவது ஆடியன்ஸ், மைண்ட் வாய்ஸ். டாப் 5 தேவைகள். 1. நேரமில்ல பாஸ், மேட்டருக்கு வாங்க. Time crunch. இன்னைக்கு யாருக்கும் ஒரு மணி நேரம் வீடியோ பார்க்க பொறுமை இல்ல. கல்யாணத்துக்கு போனா கூட பந்தி எப்போ போடுவாங்கன்னு பாக்குற உலகம் இது. வாய்ப்பு: 10 நிமிடத்தில் ஒரு ஸ்கில் அல்லது 60 செகண்ட்ல ஒரு பிசினஸ் கேஸ் ஸ்டடி. இதான் உங்களோட ஷார்ட்கட் டு சக்சஸ். 2. எவன் சொல்றது உண்மைன்னே தெரியலையே. The trust gap. பணம் வாங்கிட்டு ரிவ்யூ பண்றவங்க நடுவுல இந்த ஃபோன் நல்லா இல்ல, வாங்காதீங்கன்னு தைரியமா சொல்ற ஒருத்தரை மக்கள் தேடுறாங்க. வாய்ப்பு: Unbiased and brutally honest review channel. நீங்க உண்மைய சொன்னா மக்கள் உங்களை உச்சி முகர்ந்து கொண்டாடுவாங்க.
3. அந்த வெள்ளக்காரன் சொல்றது புரியலையே, லாங்குவேஜ் பேரியர். உலகத்துல எவ்வளவோ விஷயம் நடக்குது, ஆனா எல்லாம் இங்கிலீஷ்ல இருக்கு. வாய்ப்பு: கஷ்டமான டெக்னாலஜி மேட்டரை நம்ம ஊரு டீ கடை பெஞ்சில பேசுற மாதிரி எளிமையா தமிழுக்கு கொண்டு வர்றது. குளோபல் நாலேஜ் இன் தமிழ். இது ஒரு பெரிய சந்தை. 4. படிச்சு முடிச்சிட்டேன், ஆனா அடுத்து என்ன? Career chaos. Degree கையில இருக்கு, ஆனா வேலை எங்க இருக்குன்னு தெரியல. வாய்ப்பு: கெரியர் கைடன்ஸ் சேனல். எது படிச்சா எவ்வளவு சம்பளம், எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், இத ஒழுங்கா சொன்னா காலேஜ் பசங்க உங்களை காட் மாதிரி பாப்பாங்க. 5. தூக்கம் வருதுப்பா, கொஞ்சம் ஜாலியா சொல்லுங்க. Death by boredom. படிப்புனாலே பாவம்னு நினைக்கிற ஒரு தலைமுறைக்கு ஹிஸ்டரியே ஒரு சினிமா கதையா சொன்னா எப்படி இருக்கும்? வாய்ப்பு: எஜுடெயின்மெண்ட். சிரிச்சுக்கிட்டே ஒரு மேட்டரை கத்துக்கணும், அங்கதான் நீங்க ஜெயிக்கிறீங்க. 2. ஒரு தொழில் முனைவோரின் பார்வை, என்டர்பிரனரியல் விஷன். நம்பிக்கையற்றவனுக்கு வாய்ப்புகள்ல இருக்கிற பிரச்சனை மட்டும்தான் தெரியும். நம்பிக்கையுள்ளவனுக்கு தான் பிரச்சனையில இருக்கிற வாய்ப்பு புரியும். இது வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னது. ரியல் எஸ்டேட்ல முகவர்கள் கமிஷன் வாங்குறதுல ஒரு ஒளிவு மறைவு இருக்குன்னு மக்கள் புலம்புறப்போ ஒரு ஜீரோ கமிஷன் ஆப் வந்தா எப்படி இருக்கும்? அதே போல யூடியூப்ல ஏகப்பட்ட குப்பை கண்டென்ட் இருக்குன்னு நீங்க புலம்புறதுக்கு பதிலா அந்த குப்பைய நீக்கிற தரமான ஃபில்டர் கண்டென்ட் கொடுத்தா அதுதான் உங்க பிசினஸ். நிஷ் மார்க்கெட். சின்ன ஓட்ட வழியா பெரிய உலகத்துக்குள்ள போங்க. சமையல் சேனல் ஆரம்பிச்சு கஷ்டப்படுறதுக்கு பதிலா ஆண்களுக்கான சமையல், 5 நிமிடத்தில் சமையல் அப்படின்னு ஒரு சின்ன வட்டத்தை பிடிங்க. அதுதான் தங்க சுரங்கம். 3. உங்கள் ஐடியா மாசா இருக்க 3 தகுதிகள். ஆப்பிள் நிறுவனமோ இல்ல கூகுளோ அவங்க ஆரம்பிக்கும் போது இந்த 3 விஷயத்தை கரெக்டா பண்ணாங்க. 1. அந்த வலி உங்களுக்கும் இருக்கணும். நீங்க ஒரு ஸ்கூல் ப்ராஜெக்ட் பண்ணும்போதோ இல்ல ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கும் போதோ இதுக்கு ஒரு வீடியோ கூடவா யூடியூப்ல இல்லைன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. அந்த கேப் தான் உங்க கண்டென்ட். நீங்க பட்ட கஷ்டத்தை மத்தவங்க படக்கூடாதுன்னு நினைச்சு வீடியோ போடுங்க. 2. நீங்களே களத்துல இறங்கணும். சரி, யாராவது பண்ணுவாங்கன்னு நினைச்சா நீங்க பார்வையாளர். நானே பண்றேன்னு கேமராவை தூக்குனா நீங்க ஸ்டார்ட் அப் அதிபர். ஆரம்பத்துல ஐபோன் தேவையில்ல, சாதாரண போன் போதும். ஆனா உங்க மேட்டர் கெத்தா இருக்கணும். 3. ஆரம்பத்துல மக்கள் கிண்டல் பண்ணுவாங்க. வீட்டு தோட்டத்துல எப்படி தக்காளி வளர்க்கறதுன்னு வீடியோ போடுறியா, உனக்கு வேற வேலையே இல்லையான்னு ஊர் கேக்கும். யாஹூ ஆரம்பிக்கும் போது இப்படிதான் சொன்னாங்க. ஆனா உங்களுக்கு அந்த ஐடியாவோட எதிர்கால மதிப்பு தெரியணும். 4. Market test. நீங்க ஜுஜுபியா இல்ல ஜெயண்டா? உங்க ஐடியாவை டெஸ்ட் பண்ண இந்த 3 கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. கேள்வி, பிசினஸ் நோக்கம், முடிவு. யாருக்கு இது தேவை? உங்க வீடியோ ஸ்கூல் பசங்களுக்கா இல்ல ரிட்டையர் ஆனவங்களுக்கா? யாருன்னு தெரியாம வீடியோ போடாதீங்க. தெளிவா இருந்தா போடுங்க. யாருக்கு இதனால லாபம்? ஒரு சாதாரண ஜோக் வீடியோவை விட இந்த ஒரு மிஷின் வாங்கினா மாசம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கலாம்னு சொல்ற வீடியோக்கு மதிப்பு அதிகம். பயன் இருந்தா சக்சஸ். யாராவது காசு தருவாங்களா? கண்டென்ட் நல்லா இருந்தா மக்கள் சூப்பர் thanks தருவாங்களா, இல்ல உங்ககிட்ட கோர்ஸ் வாங்குவாங்களா? வருமானம் வந்தா இதுதான் ஸ்டார்ட் அப்.
உங்கள் அடுத்த ரெட் டாக்ஸி இங்க தான் இருக்கு. வீட்டு வாசல்ல நின்னுகிட்டு டாக்ஸிக்கு கை காட்டுறது கஷ்டமா இருக்குன்னு ஒருத்தர் நினைச்சாரு, ரெட் டாக்ஸி வந்துச்சு. அதே மாதிரி என்னோட ப்ராப்பர்ட்டியை மேனேஜ் பண்ண ஒரு ஆள் கூட இல்லையே, எல்லாரும் ஏமாத்துறாங்களேன்னு ஒரு என்ஆர்ஐ புலம்புறப்போ அவருக்கு நம்பிக்கையான வீடியோ கைடன்ஸ் கொடுத்தா அதுதான் யூடியூப் பிசினஸ். யூடியூப்ங்கிறது வெறும் வியூஸுக்காக இல்ல, ஒரு பெரிய பிரச்சனையை தீர்க்கிற ஒரு கருவி. உங்களை அடுத்த பில் கேட்ஸ் ஆக்குற ஐடியா உங்க லேப்டாப் பக்கத்துலயோ இல்ல நீங்க திட்டுற அந்த ஒரு மொக்கையான வீடியோக்குள்ளேயோ ஒளிஞ்சிருக்கு. தேடுங்கள், கிடைக்கும்போது கெட்டியா பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். Final cut. இந்த யூடியூப் ஸ்டார்ட் அப் பிசினஸ் தொடர் அடுத்த பதிவுல இன்னும் பயங்கரமான மேட்டர்களோட வரும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு அந்த பட்டனை ஒரு தட்டு தட்டி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தோன்ற ஐடியாக்களை கமெண்ட்ல போடுங்க, நானே பதில் சொல்றேன். லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் வெற்றியில்தான் என் வெற்றியும் இருக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பான டிஜிட்டல் பார்ட்னர். நன்றி, வணக்கம்.